காலை வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக்க நன்றி. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷா நிறுவனம் சார்பாக இன்னைக்கு காளப்பட்டி ஜங்ஷன்ல இந்த ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவா இந்த ரவுண்டானா வந்து நாங்க பியூட்டிஃபிகேஷன் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆணையாளர், கார்பரேஷன் ஆணையாளர் அவர்களை வச்சு இன்னைக்கு இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அடிஷா எங்க நிறுவனம் சார்பாக எப்பொழுதுமே நாங்க சிட்டியோட வளர்ச்சிக்கும் அதோட பியூட்டிஃபிகேஷனுக்கு என்னைக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கடைசியா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கலெக்டரேட்டுக்கு ஆப்போசிட் ரவுண்டானா பண்ணோம். இப்போ கோவை புதூர் ரவுண்டானா பண்ணிட்டு இருக்கோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ரவுண்டானா ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது போல தொடர்ந்து எப்பவுமே நாங்க இந்த சிட்டி பியூட்டிஃபிகேஷனுக்கோசம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். ஸோ காளப்பட்டி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு மிக பெரிய ஒரு வளர்ச்சி ஆன ஒரு ஏரியா. இன்னைக்கு சிட்டியோட டூ பாயிண்ட் ஜீரோவா இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு காளப்பட்டியோட டிராபிக் ஐலாண்ட்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ண சார்ந்ததால இன்னைக்கு இந்த ஏரியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு இதா வந்திருக்கு. இன்னைக்கு அதனுடைய கவுன்சிலர் விஜயகுமார் சார் ஆகட்டும், இன்னைக்கு அவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணி இந்த ரவுண்டானா ஓப்பன் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து பத்திரிகையாளர் என்னைக்குமே எங்க கூட துணையா இருந்து இதை எப்பவுமே எடுத்துக்கொண்டு போய் சேர்த்திட்டே இருக்கீங்க. அது போல கோயம்புத்தூர்ல நாங்க வளர்ச்சிக்கு எப்பவுமே துணையா இருப்போம். அதாவது சிட்டியோட பியூட்டிஃபிகேஷன் ஆகட்டும், சிட்டியோட டெவலப்மெண்ட் ஆகட்டும், எஜுகேஷனுக்கு ஆகட்டும், இப்போ ஸ்கூல் ரெனோவேஷனுக்கு இப்போ தொடங்கி ஸ்டார்ட் பண்ண தொடங்கி இருக்கோம். அது போல பல திட்டங்களை நாங்கள் எப்பவுமே ஒரு சிட்டியோட வளர்ச்சிக்கு தொழில் மட்டும் இல்லாம சிட்டி வளர்ச்சிக்கு கூட வந்து துணையா இருந்துட்டே இருக்கோம்.